ஐயா வணக்கம். Lanka4ல இருந்து அருண் பேசுறேங்க ஐயா. தமிழர்கள் சார்பா பொது வேட்பாளராக உங்களை நிப்பாட்டியிருக்காங்க. முதற்கண்ண அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
நன்றி.
இப்ப மக்கள் என்ன மாதிரி ஐயா அங்க வாக்குப்பதிவு எப்படி இருக்குது, உங்களுக்கான ஆதரவு எப்படி இருக்குது, அதை பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம், இன்று இப்ப தற்போது இன்று இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலும் மக்கள் இப்பொழுது காலை 7 மணி தொடக்கம் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளராக நான் சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். பெரும்பாலான மக்கள் தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவர்கள் கூடுதலாக ஆர்வத்துடன் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் இன்று பிற்பகல் 4 மணி வரை இந்த வாக்கெடுப்பு இடம்பெறும். அதுக்கு பிறகுதான் அந்த முடிவுகள் நாளை இடம்பெறும். நிச்சயமாக நாங்கள் தமிழ் மக்கள் கூடுதலாக இந்த முறை இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் ஒரு செய்தியை இலங்கை அரசாங்கத்துக்கு சொல்வார்கள் என்னவென்றால், கடந்த ஜனாதிபதிகளாக இருக்கக்கூடிய சிங்கள பெரும்பான்மை ஜனாதிபதிகளை தமிழ் மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி நிச்சயமாக இந்த தேர்தல் முடிவில் காண்பிக்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஐயா, அதே மாதிரி இன்னொன்னு, முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை வந்து வழக்கமா இலங்கை ஜனாதிபதி தேர்தல்கள்ல இருமுனை போட்டி தான் நிலவும். ஆனா இந்த முறை மும்முனை போட்டி நிலவுறதா சொல்றாங்க. அதுல குறிப்பா இந்த முறை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் வந்து கண்டிப்பா தமிழ் மக்களோட ஆதரவு இல்லாம தெரிவாகிறது ரொம்ப சிரமங்கிற ஒரு கருத்துக்கள் வந்து முன்னெடுக்கப்படுது. அது எப்படி பாக்குறீங்க? அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நம்புறீங்க?
இலங்கை அரசாங்கத்தில் அந்த தேர்தல் ஜனாதிபதி சட்ட மூலத்தில் வந்து 50% மேற்பட்ட வாக்குகளை பெறும் ஒருவர் தான் ஜனாதிபதியாக வரும். அதிலே குறிப்பாக நீங்கள் கூறியது போன்று இந்த முறை அந்த மும்முனை போட்டி இடம்பெறுகின்றது. இந்த மும்முனை போட்டியை விட நாலாவதாக கடந்த ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் நாமல் ராஜபக்சவும் கணிசமான வாக்குகளை பெறக்கூடிய ஒரு நபராக இருக்கிற காரணத்தினால் சிங்கள வாக்குகள் சிதறுகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. ஆகவே தீர்மானிக்கின்ற சக்தியாக தமிழ் பேசும் மக்களின் வாக்குகள் தான் அதில் காணப்படும். ஆனால் இந்த முறை அந்த வாக்கு கூட அவர்களுக்கு செல்ல முடியாமல் தான் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு கணிப்பீட்டில் நான் அதிலே போட்டியிடுவதன் காரணமாக 50% மேற்பட்ட எவருமே இந்த முறை வாக்குகளை பெற முடியாது என்ற நிலை வருகின்ற போது அது தமிழ் மக்களுக்கான ஒரு பாரிய சக்தியாக மாறும். என்னவென்றால் தமிழ் மக்களை நிராகரித்து இந்த முறை 50% வாக்குகளை பெறாத ஒரு ஜனாதிபதியாகத்தான் இந்த முறை ஒருவர் தெரிவு செய்யப்படுவார் என்ற ஒரு கணிப்பு இருக்கின்றது. அவ்வாறு தெரிவு செய்யப்படுபவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கின்றது என்னவென்றால், இலங்கையில் ஈழத்தில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மக்களுக்கான ஒரு தீர்வை தருவதற்கு அவர்கள் இதுவரை எவருமே முயற்சி செய்யவில்லை. அதற்காக தமிழ் மக்கள் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையாக இதை பார்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றிங்க. அதே மாதிரிங்கய்யா, இப்போ வந்து வரக்கூடிய ஜனாதிபதி, புதிதாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஜனாதிபதியில தேர்வுல தமிழர்களுடைய பங்களிப்பு மூலமா நடக்கும் பட்சத்தில் உங்களோட கோரிக்கைகள் இல்ல வரக்கூடிய அரசாங்கத்திற்கு உங்கள் தமிழ் மக்கள் சார்பாக என்ன மாதிரியான அழுத்தங்கள் இல்ல கோரிக்கைகள் முன்வைக்கலாம் என்று எதிர்பார்க்க?
எங்களின் கோரிக்கை என்பது நாங்கள் கடந்த 76 வருடங்களாக சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால், இலங்கை சுதந்திரம் அடைந்த 1948ஆம் ஆண்டு தொடக்கம் தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள், சுயநிர்ணய உரிமை இல்லாமல் வாழ்கின்றார்கள். அவர்களை ஒரு நாட்டிலே வாழக்கூடிய ஒரு தனித்துவமான இனமாக இலங்கை அரசாங்கம் பார்க்கவில்லை. பல இனப்படுகொலைகளை செய்து ஒரு இன்னலுற்றிருக்கின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என்ற செய்தி இலங்கை அரசாங்கத்துக்கு மாத்திரமல்ல, இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சர்வதேச சமூகமும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக எங்கள் அயல் நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் ஒரு பங்களிப்பு இருக்கின்றது என்னவென்றால், இந்த கடந்த கால ஒரு தீர்வுக்காக பல முனைப்புகளை காட்டினாலும் கூட இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்தையும் ஏமாற்றி இருக்கின்றது. ஆகவே இந்திய அரசாங்கம் இதில் ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும், இனியாவது தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் இந்த தேர்தல் முடிவு நிச்சயமாக தமிழ் மக்களின் வாக்களிப்பின் மூலமாக தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற போது அது நிச்சயமாக வெளிவரும் என்று நான் நினைக்கின்றேன்.
கண்டிப்பா நிச்சயங்கய்யா. எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறது எங்களோட வேண்டுதலும் கூட. நன்றிங்கய்யா.
நன்றி, நன்றி, வணக்கம்.